அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 28/7/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30லிருந்து 9 மணி வரை, குளிகை 1:30லிருந்து 3 மணி வரை, யமகண்டம் 10:30லிருந்து 12 மணி வரை. இன்று திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடம் சம்பந்தமான உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கீங்க, அதற்கு சரியான தீர்வு காணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவால்களை சந்திக்க அமைதியான போக்கை மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க மாட்டீர்கள். சக பணியாளர்கள் ஆதரவாக இருக்க மாட்டார்கள். அவர்களால் சில தொல்லைகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் குழப்பமான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். சில விரும்பத்தகாத தருணங்கள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இதனால் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் பணப்பற்றாக்குறை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியமாக இருக்க தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான வளர்ச்சி காணப்படும். இன்று பொறுமையும் உறுதியும் இருந்தால் இலக்கில் வெற்றி அடையலாம். பணியை பொறுத்தவரை நேர்மையின்மை காரணமாக பணியில் இன்று தாமதங்கள் ஏற்படலாம். பணியில் நீங்கள் தவறுகள் செய்ய நேரிடலாம். பணிகளை கவனமாக செய்ய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அன்பை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்த இயலாத சூழ்நிலை காணப்படலாம். உறவில் இன்று நல்லிணக்கத்தை பராமரிக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மகிழ்ச்சியாக இருக்காது. பண வரவிற்கான அதிர்ஷ்டம் இன்று காணப்படாது. தேவையற்ற விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக தொடை மற்றும் கால் விரல்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. இன்று மன அமைதியோடு காணப்படுவீர்கள். இன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் நற்பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் சுமூகமாக நடக்கும். திறமை உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியில் செயல்திறனுக்கான அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். இருவரும் இன்று நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமானதாக இருக்கும். நிதிநிலையை இன்று நன்கு சமாளிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மனதில் பதட்டங்கள் அதிகமாக காணப்படும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது அல்லது புதிய முயற்சிகள் தவிர்க்கப்பட வேண்டும். பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை கையாள்வது சவாலானதாக இருக்கும். இன்று அதிகமான நேரம் செலவாகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் இருக்கக்கூடிய நிலை காரணமாக உங்களது துணையிடத்தில் விவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். அமைதியாக உணர்வுகளை உங்கள் பிரியமானவரிடத்தில் வெளிப்படுத்த வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. இழப்புகளை தவிர்க்க பணத்தை பாதுகாப்பாக வைக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் அதிகரிக்கக்கூடிய பணிகள் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்வாக இருப்பதற்கு சாதகமான நாளாக அமையாது. ஆன்மீக பயணங்கள் ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். பணியில் கூடுதல் பொறுப்பு ஏற்க நேரலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்களது இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதனால் உங்களது துணையுடன் சிறந்த உறவை பராமரிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. பணத்தை சாதுரியமாகவும் கவனமாகவும் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால்வலி உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க மிகுந்த பொறுமை அவசியம். நம்பிக்கையோடு செயல்பட்டால் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணி சுமைகள் காணப்படலாம். நீங்கள் திறமையுடன் பணியாற்ற உங்களது பணிகளை திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய அகந்தை போக்கு உங்கள் துணையுடனான பிணைப்பை பாதிக்கலாம். கடுமையான வார்த்தைகள் அவரை பாதிக்கும். இன்று பிரியமானவருடன் மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண வரவிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். கால் அல்லது தொடைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமாக இருக்க தியானம் மேற்கொள்வது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படுகிறது. முன்னேற்றம் பெறுவதற்கான வலிமையும் உற்சாகமும் உங்களிடம் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகளால் உற்சாகமும் திருப்தியும் காணப்படுகிறது. பணிகளை மகிழ்வோடு செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நெருக்கம் அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். ஸ்திரத்தன்மை நிதி நிலைமை காணப்படலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியின் காரணமாக இன்று ஆரோக்கியம் சீராகவும் சிறப்பாகவும் காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் இன்று காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு மூலமாக மன தெளிவு கிடைக்கும். இதனால் கடினமான சூழ்நிலையும் நீங்கள் எளிதாக கையாளுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. மும்முரமாக பணிகள் இன்று காணப்படலாம். கடினமான உழைப்பின் மூலமாக வெற்றி பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறை கொள்வீர்கள். இன்று இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நெருக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி திருப்திகரமானதாக உங்களுக்கு இருக்கும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி மற்றும் உற்சாகமான நம்பிக்கை காணப்படலாம். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது மந்தமாக காணப்படலாம். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொண்டால் அதில் நற்பலன்கள் காண முடியும். பணியை பொறுத்தவரை பணியில் கூடுதல் பொறுப்புகளை சுமக்க நேரிடலாம். கவனமாக பணியாற்றுவதன் மூலமாக திறமை மேம்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் அற்பமான விஷயங்களை கூட பெரிதாக்குவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணம் குறைந்து காணப்படலாம். பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு குறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது தாயாருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். இதனால் பணம் செலவு செய்ய நேரிடலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கை குறைவாகவும் நம்பிக்கையின்மையும் காணப்படலாம். லட்சியங்களை அடைவதில் தடை காணப்படலாம். இன்று முக்கியமான முடிவுகளை எடுப்பது தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறு நேர வாய்ப்புள்ளது. பணிகளை திட்டமிட்டு திறமையோடு ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வாய்ப்புள்ளது. உறவில் இன்று அமைதி ஏற்பட இத்தகைய போக்கை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. தலைவலி மற்றும் உயர் இரத்த அழுத்த வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களுடைய விருப்பங்கள் இன்று நிறைவேறும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை நல்ல பலன் தரக்கூடிய முடிவுகளாகவே அமையும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திருப்தி நிலவக்கூடியதாக இருக்கும். பணியிட சூழல் இன்று சிறப்பாகவே காணப்படும். மகிழ்ச்சியோடு பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படலாம். சகஜமான அணுகுமுறை மூலமாக இது சாத்தியப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீராக இருக்கும். சேமிப்பு உயரும். நீங்கள் மகிழ்வோடு இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனதில் காணப்படக்கூடிய அமைதி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பல உற்சாகமான தருணங்களை நீங்கள் சந்திக்கலாம். புதிய கட்ட வளர்ச்சி காண்பீர்கள். திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலமாக உங்களுடைய முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று நட்பெயரும் அங்கீகாரமும் கிடைக்கப்பெறும். வெற்றி காணும் நாளாகவும் அமைகிறது.
இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பை நீங்கள் பகிர்ந்து கொள்வீர்கள். இது இருவருக்கும் இடையே பரஸ்பர புரிந்துணர்வை வளர்க்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சிறப்பானதாக இருக்கும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இன்று நீங்கள் ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.